தேதி ஒரு நாள் நான் ஜெபம் செய்து கொண்டிருந்த பொழுது தேவன் எனக்கு ஒரு பரலோக காட்சியை காண்பித்தார். தேவனுடைய சிங்காசனம் முன்பதாக நான் நின்றேன். ஒரு மணி நேரம் பல காரியங்களை குறித்து என்னோடு பேசினார். அவர் சொன்னார், தம் மகனே, நீ இந்த பேங்க் வேலையை விட்டுட்டு என் வேலையை செய்வாயா என்று கேட்டார். நான் சொன்னேன், செய்யவே மாட்டேன்னு சொன்னேன். ஏன் செய்ய மாட்டேன் என்று கேட்டார். எவ்வளோ பேர் இப்படி தான் நல்ல வேலையில் இருந்தவங்களெல்லாம் கூப்பிட்டு இன்றைக்கி அவங்களுக்கு காலைல செருப்பு கிடையாது, போட சட்டை கிடையாது, இருக்க குடி இருக்க வீடு இல்லை. இல்லை நான் வேற வந்து அவஸ்தைப்படணுமா? பேங்க்கில் எனக்கு அருமையான வீடு தந்திருக்கான், சாப்பாடு கொடுத்துருக்கான், எல்லாமே இருக்குது, இதை விட்டுட்டு நான் வரமாட்டேன் என்று சொன்னேன். ஒரு மணி நேரம் எனக்கும் அவருக்கும் ஆர்கியூமெண்ட். ஆண்டவர்கிட்ட ஆர்கியூ பண்ணி ஒன்றும் பிழைக்க முடியாது. கடைசியில் அவர் சொன்னார், உனக்கு என்ன வேணும், என்ன செய்தால் நீ வருவாய் என்று கேட்டார். நான் சொன்னேன், நான் எங்கே போனாலும் என் கூட வரணும். எங்கெல்லாம் பிரசங்கம் பண்ண நான் எந்திரிச்சு நிற்கிறேனோ அப்போ நீர் என் பக்கத்தில் எந்திரிச்சு நிற்கணும். ஜனங்களுக்கு என்ன வேண்டும் என்று நான் ஜெபிக்கிறேனோ அத்தனை நீர் ஜனங்களுக்கு கொடுக்கணும். அப்படின்னா நான் வாரேன் என்று சொன்னேன். அதே சமயம் இந்த குடும்பத்திலையும் ஒரு சாப்பாட்டுக்கு பசி பட்டினி இருக்கக்கூடாது, ஒரு குறைவு இருக்கக்கூடாதுன்னு சொன்னேன். ஒரு அழகிய பொன்னிற ஒரு என்னத்தை சொல்றது, ஒரு பேப்பர் போல இருக்குது, பொன் நிறம். அதை எடுத்தார், எழுதினார், இயேசு கிறிஸ்துவாகிய நான் என் மகன் தினகரனுக்கு இந்த 4 காரியங்களையும் தருகிறேன் என்று எழுதினார். அதன் கீழே வேறொரு காரியத்தை எழுதினார். எனக்கு இன்று முதல் ஊழியம் செய்வதாக என் மகன் தினகரன் வாக்கு கொடுக்கிறான் என்று எழுதினார். அதே பேனாவை என்னிடம் கொடுத்து கையெழுத்து போடு என்று சொன்னார். எனக்கு அன்பானவர்களே, 40 வருடங்கள் ஓடிவிட்டன. அவர் அதை காப்பாற்றினார். அநேகர் என்னிடம் வருவார்கள், அங்கிள் எனக்கு வேலை கிடைக்கல, தொழிலெல்லாம் நஷ்டமாக போச்சு, அதனால் ஆண்டவர் ஊழியத்துக்கு தான் என்னை கூப்பிடாரு போல இருக்கு, அதனால் ஊழியத்துக்கு வந்துடுறேன் என்று சொல்வார். அன்எம்ப்ளாய்டு பீப்புளெல்லாம் அவர் ஊழியத்துக்கு கூப்பிடுறதில்லை. கடன்காரர்களுக்காக அவர் ஊழியத்தை ஒரு நாளும் திறந்து வைப்பதில்லை. He wants the best. He wants the best. தயவு செய்து அப்படி தப்பு கணக்கு போட்டு விடாதீர்கள். எனக்கு வேலையே கிடைக்கல, அதனால ஊழியத்துக்கு போகிறேன். இல்லை இல்லை, ஊழியம் என்பது எல்லா வேலைகளுக்கும் மேற்பட்ட வேலை. ஹல்லேலூயா.